விக்னேஸ்வரமூர்த்திக்கு ஜெய். இப்போ விக்னேஸ்வரர் ஆலமர அரச மரங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ ஆத்தங்கரையோரமெல்லாம் ஒரு எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான தெய்வம், முழுமுதற் கடவுள். நம்ம தொழில் தொடங்கும் போது பிள்ளையார் சுழின்னு போட்டு தான் நம்ம தொடங்குறோம். ஒவ்வொருத்தரும் நம்ம ஆன்மீக நம்பி நம்பிக்கை கொண்ட அனைத்து இந்துக்களும் போடுறோம். அப்பேற்பட்ட விக்னேஸ்வர மூர்த்திக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு சிறப்பு இருக்குது. இப்போ மா திருவாரூர் எடுத்துட்டோம்னா மாற்றுரைத்த விநாயகர்னு ஒருத்தர் கமலாலயக்கரையில் இது வட கிழக்கு மூலையில் இருக்க அந்த பெருமான் அவருக்கு மாற்று உரைத்த விநாயகர். மாற்றை தேய்ச்சி பார்த்து உரைச்சி சொல்கிறவரான். எப்படின்னா மணிமுத்தாறுல வந்து அவர் சம்பந்தரங்க பாடும்போது விருத்தாச்சலத்தில் பாடிட்டு பொண்ணும் பொருளும் கொண்டு வந்து சிவபெருமான் நிறையா சிவபெருமான் சிவஸ்வரூபியாக இருக்கிறவர் வந்து இவருக்கு மூட்டை கணக்காக கொடுக்குறாராம். அந்த மூட்டையை தூக்கின்னு ராவேளையில் கிளம்பி நீ போனேன்னா சுந்தரர்கிட்ட சொல்கிறாராம், நீ தூக்கின்னு போகாத, தூக்கின்னு போனேன்னா இரவில் திருடர் பயம் இருக்குது, அடிச்சுன்னு போயிடுவா, அதனால் நீ கஷ்டப்பட்டு பாடி சுவாமியை பாடி நீ வாங்கினது இது ஜாக்கிரதையாக எடுத்துகிட்டு போகணும் அசரி ரூபமாக சொல்லி நீ இதை வந்து என்ன பண்ணுற, மணிமுத்தாறில் கொட்டிவிடு, எல்லாத்தையும் கொண்டு போய் நல்லா ஆழமாக தண்ணி இருக்கிற இடத்துல கொட்டிவிடு, வீசி கொட்டிவிடு. கொட்டிவிட்டு போய் மாத்திரச்ச பிள்ளையார் கோயில் திருவாரூரில் மாற்றுச்ச விநாயகர் கோயில் இருக்குது அந்த முனையில், அந்த கமலாலயத்தில் போய் நீ எடுத்துக்கோ அப்படின்னு சுந்தரருக்கு சொல்லியிருக்கார். அவர் சுந்தரர் பரவைநாச்சியார் திருவாரூர் தான் கல்யாணம் பண்ணிட்டார். தியாகராஜா மேலே தியாகராஜாவோட உயிர் நண்பன், அவர் நண்பனாக இருந்தவர். சுவாமி வந்து நல்லா ஆத்மார்த்தமாக நம்ம இருந்தோம்னா ஒரு நட்பு கூட வச்சுப்பேங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு சுந்தரரும் தியாகேச பெருமான் தான். தியாகேச பெருமான் சுந்தரருக்காக இந்த வீதியில் திருவாரூர் வீதியில் அவ்வளோ நடந்திருக்கு. அப்பேற்பட்ட போட்டோன்னா அவர் சுந்தரர் வந்து அந்த பேச்சை கேட்டுன்னு அசரீரி பேச்சை கேட்டுன்னு க விருத்தாச்சலத்தில் கொட்டிவிட்டு கமலாலயத்தில் வந்து மூழ்கிட்டு தான் இவர் போட்ட அத்தனை காசும் எவ்வளோ போட்டாரோ ஒரு பைசா குறையாமல் கமலாலயத்தில் கிடச்சிதான். அப்படி இருக்கும்போது இங்கே இருந்த பிள்ளையார் அந்த மூலையில் இருந்த பிள்ளையார் கூட நான் மாற்றை உரைச்சி பார்க்குறேன்னு தேய்ச்சி பார்த்து ஒரிஜினலான்னு, ஏன்னா அவர் கொட்டிட்டு ஒரே ஒரு காசு கையில் வச்சுருந்தாராம். அந்த காசையும் இந்த காசையும் ரெஃபர் பண்ணி கரெக்டாக இருக்குது, மாற்று மாறலை, அருமையான இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அருள் பண்ணினாருன்னு அதுக்கு மாற்றுரைத்த விநாயகர்னு பேர். இப்போ நம்ம கும்பகோணத்தில் எடுத்துட்டோம்னா கரும்பாயிரத்தாறுன்னு கொண்ட விநாயகர்னு இருக்குது. அதுக்கு வந்து ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வந்து கருங்கல்லாலே பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு வந்து ஆக்ஞா பண்ணி அது நடந்து கும்பாபிஷேகங்கள்லாம் நடந்து பல வருடங்களுக்கு முன் நடந்து இன்னும் சிறப்பாக நடந்துட்டுருக்கு. கரும்பாயிரத்தானை வந்து வழிபடாமல் போக மாட்டான் அவ்வளோ. அதுக்குன்னு சில பக்தர்கள் நிறையா இருக்கா. கரும்பாயிரத்தானை நான் அந்த பக்கம் போனாலே போய் கூட்டிகிட்டு பார்த்துட்டு வர்றது தான் என்னோடய வழக்கமும் கூட. எதுக்கு சொல்ல வரேன்னா, கரும்பாயிரத்தான் என்ன பண்ணார், ஒரு சின்ன குழந்தையா ஒரு பத்து பன்னெண்டு வயசு பாலகனா ஒரு கரும்பு அப்போ தான் வண்டியில் ஏற்றின்னு போவானாம். மாட்டு வண்டியில் ஃபுல்லாக ஏற்றின்னு போயிருக்கான். போயினோடனே இவர் என்ன பண்ணியிருக்கார், கரும்பு வண்டியோட பின்னாடி ஓடி இருக்கார். விக்னேஸ்வரமூர்த்தி அவருக்கு என்ன கரும்பு திங்கணும்னு ஆசை, அவர் நினச்சா எல்லாமே அவர் சா அவர் பார்த்து நமக்கு தெய்வம் சிருஷ்டி பண்ணி தான் நமக்கு எல்லா பொருள்களையும் கொடுக்குறார். இருந்தாலும் அவனை சோதனை பண்ணுறதுக்காக ஓடி நேரம் ஓடி பின்னாடி போய் ஐயா ஒரு கரும்பு கொடுங்க, ஐயா ஒரு கரும்பு கொடுங்க அப்படின்னு வண்டிக்காரனை போய் கேட்டிருக்கார். வண்டிக்காரன் என்ன சொல்றது, கரும்பு கிடையாது ஒன்றும் கிடையாது போடா போடா அப்படின்னு வண்டி ஃபுல்லாக திணறது, மாடு இழுத்து ஓட்டிட்டு வேகமாக போயிட்டு இருக்கார். அப்படி போயிட்டு இருக்கும்போது கரும்பு கிடையாது, இவர் ரொம்ப தூரம் கேட்டுகிட்டே போகிறார், கெஞ்சிட்டு போகிறார். அந்த பையன், அந்த பதிமூணு பதினாலு வயசு பாலகன் கொடுக்க மாட்டேன்ட்டுருவான். முடிஞ்சோடனே இவர் வந்துடுறார். வந்து விறுவிறுன்னு எங்கே போகிறான்னு திரும்பி திரும்பி எட்டி பார்க்குறான், கரும்பு கரும்பு உருவிட போகிறானோன்னு வண்டிக்காரன். அவர் பார்த்தா டப்புன்னு இந்த பிள்ளையார் கோயிலுக்குள்ளே, அப்போ சின்ன கோயிலாக இருந்திருக்கும், அதுக்குள்ளே பூந்துட்டாரான். கரும்பாயிரத்தான் உள்ளே பூந்தோன்னா, ஆஹா உள்ளே பூந்துட்டானா அந்த பயம் அப்படின்னு நினச்சிட்டு வேகமாக வண்டி ஓட்டினான். கொஞ்சம் தூரம் போனோன்னு வண்டி ரொம்ப லகுவாக போயிடுதான். ரொம்ப ஹெவியாக இழுத்துன்னு போன மாடு திகு திகு திகுன்னு ஓட ஆரம்பிச்சுட்டான். என்னன்னு போய் பார்த்தா அந்த கரும்பு எல்லாமே சக்கையாக போயிட்டான். அப்படியே ஜூஸே இல்லையா, ஒரு கரும்புல கூட ஒரு ஜூஸே இல்லாமல் போய் தக்கையாக போனோன்னே மனம் ரொம்ப வருந்திட்டானா, என்னடா அது ஒரு கரும்பு கேட்டால் அவனுக்கு கொடுக்க மாட்டேன்னு அந்த பையனுக்கு இப்படி கரும்பெல்லாம் போயிடுது அப்படின்னோடனே யாரோ சொல்லியிருக்கா என்னன்னு ஒரு பையன் ஓடி வந்து கேட்டார், கோயிலுக்குள்ளே ஓடி போயிட்டார் அப்படின்னு சொன்னோன்னே அது யாரும் இல்லை, கரும்பாயம் அந்த விக்னேஸ்வர மூர்த்தி தான் வந்து உன்னை டெஸ்ட் பண்ணியிருக்கார், நீ கரும்பு இல்லைன்னு சொல்லிவிட்டேடா அப்படின்னு யாரோ சொல்லிட்டு போயிட்டான். சரி ரூபமாக எதுவோ அவருக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே ம மறுநாள் வந்து கதறி சுவாமிகிட்ட அன்றைக்கே சாயந்தரம் வந்து நமஸ்காரம் பண்ணி, இதேமாரி என்னை மன்னிச்சுடுங்க பிள்ளையாரப்பா, நீங்கள் வந்து கேட்டே உங்களுக்கு கொடுக்கல, நான் நாளைக்கு ஆயிரம் கரும்பு கொண்டு வந்து இங்கே கட்டி உங்கள் கோயிலில் உங்களுக்கு நைவேத்தியம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கட்டினதாக வா கதைகள் சொல்லுவாள். அது நடந்த உண்மையாக தான் நான் சொல்ல முடியும். அதனால தான் அவருக்கு பேர். மறுநாள் கொண்டு வந்து கட்டினா அப்போ அவனோட கரும்பு காஞ்ச கரும்பெல்லாம் மறுபடியும் வெயிட் வந்துடுது அப்படிங்கிற மாரி சொல்லுவாள். அப்பேற்பட்ட ஒரு அருமையான விக்னேஸ்வரர் மூர்த்தி. இங்கே அந்த திருப்புறம்பித்த பிரளயங்காத்த விநாயகர்னு ரொம்ப அற்புதமான விநாயகர். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் தேன் அபிஷேகம் ஆகும். அந்த அது வந்து அது இதுவாக இருந்தால் கூட அந்த சிலையில் அந்த விக்கிரகத்தில் என்ன பண்ணுவா, விக்கிரகம்னா உலோகம் இல்லை, மெட்டல், அது ரெண்டு மூணு சொல்கிறா, கடல் பஞ்சுங்கிறா, நுரைங்கிறா, கருங்குங்கிறா. பட் அந்த விக்னேஸ்வர மூர்த்திக்கு தேன் அபிஷேகம் அன்றைக்கி ஒரு நாள் தான் வருஷத்துக்கு ஆகும். தேன் எவ்வளவு நம்ம லிட்டர் கணக்காக கிலோ கணக்காக, தேன் கொஞ்சம் காஸ்ட்லி ஐட்டம், அரை லிட்டர் பாட்டில், கால் லிட்டர், ஒரு லிட்டர், ரெண்டு லிட்டர் இப்படி நிறையா வாங்கி நிறையா ஒரிஜினல் தேனாக கொண்டு கொடுக்கணும் சுவாமிக்கு. அவ கொடுத்தா அவள் வந்து சிவாச்சாரியால் அதுக்கு அபிஷேகம் பண்ணுவாள். அபிஷேகம் பண்ண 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 அப்படியே மேலே ஓடி அப்படியே இறங்கி வரும்போது அப்படியே உறிஞ்சிடுறது. அன்றைக்கி வந்து தேனை உறிஞ்சு தக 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 தகன்னு தேன் கலரில் போயிடுவார் பிள்ளையார். அது அடுத்த வருஷம் இது வரைக்கும் அப்படியே இருக்கும். அது மாறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அப்புறம் கலர் வருமா. அப்பேற்பட்ட அது வந்து பிரளயத்தை காத்த ஒரு விநாயகர், பிரளயம் காத்த விநாயகர்னு அது திருப்புறம்பியத்தில் தேன் குடித்த பிள்ளையார்னு இருக்குது. இதேமாரி ஒவ்வொரு இடத்துலையும் விக்னேஸ்வர மூர்த்தி பற்பல ஒரு நல்ல நல்ல காரியங்களெல்லாம் செஞ்சு உலகத்துக்கு விக்னேஸ்வரமூர்த்தி இருக்காருங்கிறத எடுத்து காட்டியிருக்க. அது முருகனோட அவர் வந்து இது பண்ணிட்டு மாம்பழத்தை டக்குன்னு உலகத்தையே ஒன்று சுற்றினா, அப்பா அம்மாவை சுற்றினாதான் உலகத்தை சுற்றினா புண்ணியம் அப்படின்னு சொல்கிறா. அது உலகத்தை சுற்றிட்டு வரத்துக்கு முருகன் சுற்ற கிளம்பிடுறார். இந்த மாம்பழத்தை வாங்க, நாரதர் கொடுத்த மாம்பழத்தை வாங்கிறதுக்கு இது அப்பா அம்மாவை சுற்றிட்டு வாங்கிடுறார். அதனால அவர் அறிவு ரொம்ப கூர்மையானவர். அதனால தான் பாலும் தெளிதேனும் பாவும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன், கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தானு ஔவை பாட்டி ரொம்ப அற்புதமாக படிக்க, ரொம்ப புத்தி கூர்மை, புத்தி அபார கூர்மை. அதேமாரி இருக்கணும். நம்ம வந்து எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் வாழ்க்கையில் வளங்கள் பெற பெற்று விக்னேஸ்வர மூர்த்தியால் இருக்கணும். ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நல்லது சொல்லி விடணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கெடுதல் பண்ணி சொல்லிவிட்டு சண்டை இழுக்காமல் குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும். அப்பா அம்மாவாக இருக்கட்டும், குழந்தைகள் வந்து மாமியார் மாமனாராக இருக்கட்டும், அடுத்தவா பேச்சை கேட்டுண்டு நம்ம இது இல்லாமல் உலகம் ரொம்ப உய்வி உய்யணும். எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும். எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருந்தால் பிரயோஜனம் இல்லை. ரொம்ப ஒத்துமையாக இருந்துட்டு பகவான் நாமாவை நம்ம முடிஞ்ச போது நம்ம ஜபிக்கணும், சொல்லணும். சொல்லிட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில் ஒரு குறையும் வராது. எல்லாம் வல்ல விக்னேஸ்வர மூர்த்தி நமக்கு உறுதுணையாக இருக்க இந்த விநாயகர் பெருமானின் விநாயகர் சதுர்த்திக்கு முன் முன்னதாக பிரார்த்தித்துக் கொள்வோம். அனைவருக்கும் விக்னேஸ்வர மூர்த்தியால் நோய் நொடிகள் இல்லாமல் திடகாத்திர சரீரத்தோட மனமகிழ்ச்சியோடு வாழ பிரார்த்தித்துக்கிறோம். விக்னேஸ்வர மூர்த்திக்கு ஜெய்.